அந்த ஏழாவது வசனம் திருப்பி வாசிங்க பார்ப்போம். என் தாசனாகிய மோசேயோ இப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். பொதுவாக என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுங்கிற வேர்டு இருக்குல்ல, அந்த வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுக்கு பின்னாடி காடோடைய டெப்த்தை கவனிங்களேன். இவ்வளோ தூரம் ஏன் காடு இறங்கி பேசுறாரு செய்கிறாருன்றது உங்களுக்கு புரியணும். என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுங்கிறதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அதுக்கு முந்தின வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர், என் வார்த்தைகளைக் கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன்.
அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தரிசனமோ சொப்பனமோ அது வந்து காண்பிக்கப்படும், ஆனால் அதுக்கான விளக்கம்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து இயேசு பிறக்க போறார். பிறக்க போன போது யோசேப்புக்கு சொப்பனம், மரியாளுக்கு தரிசனம். புரியுதா உங்களுக்கு? யோசேப்புக்கு சொப்பனம், அந்த சொப்பனத்துக்கான விளக்கம் கொடுக்கப்படுது. மரியாளுக்கு தரிசனம், அதுக்கான விளக்கமும் கொடுக்கப்படுது. இப்போ நேபுகாத்நேச்சாருக்கு வந்தது சொப்பனம், அதே நேரத்தில் தானியேலுக்கு வந்தது தரிசனம். சொப்பனத்துக்கும் தானியேல் போய் விளக்கம் கொடுக்கிறாரு. ஆனால் தானியேலுக்கு தரிசனம் வந்தபோது, நான் அந்த பத்து கொம்புகளை குறித்தும் அதுக்கு நடுவில் இருக்கிற சின்ன கொம்பை குறித்தும் அறிய ஆவலாய் இருந்தேன். அப்போ அவருக்கு அதுக்கு என்ன தெரியல? விளக்கம் தெரியல. ஆனா என்ன கிடைச்சிருச்சு? தரிசனம் கிடைச்சிருச்சு, விளக்கம் கிடைக்கல. இதுதான் ஒரு தீர்க்க தரிசியோட கர்த்தர் இடைபடுவது. சில நேரத்தில் சொப்பனம் வரும், என்ன கிடைக்காது? விளக்கம் கிடைக்காது. சில நேரத்தில் போய் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பார்வோன் போய் கேட்கிறாருல, அதே மாதிரி நேபுகாத்நேச்சார் கேட்கிறாருல. ஆண்டவர் பேசும்போது இப்படித்தான் பேசுறாரு, இதான் ப்ரொசீஜர், இதான் பைபிள் ப்ரொசீஜர். ஆனா இந்த ப்ரொசீஜருக்குள்ள மோசே வரமாட்டான். மோசே கிட்ட மறைச்சி கர்த்தர் பேசினதே இல்லையாமா. அவங்ககிட்ட பேசும்போது எல்லாமே வெளியரங்கமாக நான் பேசுகிறேன், மறைபொருளாக அல்ல. காரணம் என்ன தெரியுமா? இந்த மறைச்சி பேசும்போது கர்த்தர் தனக்கு தேவையான காரியங்களை மட்டும் அவனுக்கு வெளிப்படுத்துவார், மற்றதை மறைச்சிருவார் எல்லாருக்கும். அவனுக்கு அது ஆண்டவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மோசே கிட்ட அப்படி அல்ல, கர்த்தரால் அவங்ககிட்ட எதையும் மறைக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கர்த்தருக்கு மோசே மேல நம்பிக்கை. கவனிங்க, காட் சொல்றாரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் அவங்ககிட்ட ஓப்பன் புக்காக இருக்கிறாராம். ஏன்னா அவன் உண்மை உள்ளவன். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நான் இப்போ ஒருத்தர்கிட்ட காட்டுறேன், நீங்கள் ஏன் அவங்ககிட்ட எல்லாத்தையும் காட்ட மாட்டீங்க தெரியுமா? உங்கள் வீட்டில் இருக்கிற மொத்த புடவையும் யார்ட்டையாவது காட்ட மாட்டீங்க. ஏன் காட்ட மாட்டீங்க? அந்த கண்ணு மோசமான கண்ணுங்க. அவங்க கண்ணு வச்சாங்கன்னா புடவை டார் டாராக கிழியுது. சொல்கிறவங்க இருக்காங்கல்ல, நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கடன் கேட்குறான் தானே, ஏதோ ஒன்று கேட்குறான்ல. அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம கெட்டதில்லை, நல்ல விஷயத்துக்கு கூட சொல்கிறேன், மறைக்கிறோம்ல. ஆனால் மோசே அப்படிப்பட்டவன் அல்ல. நான் எதை அவங்ககிட்ட ஓப்பனாக காட்டினாலும் நான் நம்பி காட்ட முடியும், அவனால் எனக்கு எந்த தீங்கும் வராது. அதுதான் கர்த்தர் அவனை கொடுத்து கொடுக்குற சாட்சி. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அவனுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கணும்.
யோவான்கிட்ட, மார்புல சாஞ்சிருந்த யோவான்கிட்ட கூட கர்த்தர் சில ரகசியங்களை மறைக்க சொல்றாரு. யோவான்கிட்ட கூட சொல்றாரு. ஒரு இடத்துல எலிசா சொல்றாரு, அந்த சூனமேத்தியால்னு நினைக்கிறேன், அந்த அம்மா ஓடி வரும், வரும்பொழுது பிள்ளை செத்து போயிருக்கும். ஓடி வரும்போது கேஎஸ்சி அனுப்பி தான் கேட்பாரு. கடைசியாக எலிசா சொல்கிற வார்த்தை என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு உண்டான சோகம் பெரியது, துக்கம் பெரியது, கர்த்தர் அதை எனக்கு மறைத்தார்னு இருக்கும். இவங்ககிட்டையும் மறைக்கிறாரு, எத்தனையோ காரியங்களை கர்த்தர் மறைக்கிறாரு. எல்லாருக்கிட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கிட்டையும் ஓப்பன் பண்ணாருன்னு நீங்கள் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஆனால் மோசே கிட்ட கர்த்தர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓப்பன் ஆகிறார். அப்படின்னா அவனுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி எங்கே இருக்குன்னு பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை. அந்த அளவுக்கு கர்த்தர் நம்ம கிட்ட இருக்க முடியுமா? ஏன் அவர் இப்போ மிரியாமும் ஆரோனும் எங்கேயோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் மோசேக்கு தெரியவே தெரியாது. அதை கர்த்தர் கேட்டார்னு இருக்கு, மோசே கேட்டான்னு இல்லை, கர்த்தர் கேட்டார். இவர் என்ன சொல்றாரு, இறங்கி வந்து வலுக்கட்டாயமா சண்டை போடுறாரு, வலுக்கட்டாயமா. அது எப்படி நீ பேசுவ மோசேயை பத்தி அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் பாருங்க. இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய சத்தியம். நமக்கும் தேவனுக்கும் நடுவில் இப்படி ஒரு என்ன இருக்கணும், ரிலேஷன்ஷிப் இருக்கணும். இப்ப பாருங்க, தாவீதை சீமேயி பேசுறாரு. சீமேயி பேசும்போது கர்த்தர் இறங்கி சீமேயி அடிச்சாரா? அடிக்கலல்ல. தாவீதே சொல்றாரு, விடு பேசட்டும் யோவாபு விடு, இவன் பேசுவது நிமித்தமாவது கர்த்தர் என்ன என்ன செய்வாரு, இரக்கமா இருப்பாரு, பேசட்டுங்கிறாரு. சீமேயி பேசும்போது கர்த்தர் அமைதியாக தான் இருக்கிறார். ஆனா மோசேயை பேசும்போது இறங்கி வந்து கேட்கிறாரு. தாவீது சாதாரண ஆள் கிடையாது, நீங்க எடுத்துறாதீங்க. இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். அவனுடைய ராஜ்ய பாரத்தை இன்னை வரைக்கும் கர்த்தர் நிலைநிற்க பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவ்வளோ நேசிக்கிறார், அவ்வளோ அவனை பற்றி சாட்சி கொடுக்கிறார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் சீமேயி பேசும்போது அமைதியாக இருந்த தேவன் மிரியாம் ஆரோனும் பேசும்போது இறங்கி வந்து கேட்கிறாரு, எப்படி நீங்க பேசுவீங்க அப்படின்னா மோசேக்கும் தேவனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப், ஆவிக்குரிய வாழ்க்கை, அந்த அந்த தேவனுக்கு நடுவில் அவனுக்குள்ள இருக்கக்கூடியதான தொடர்பு எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும். பல நேரங்களில் நாம் என்ன நினைக்கிறோம், ஆண்டவர் எனக்காக வைராக்கியம் பாராட்டணும். யாராவது ஒருத்தருக்கு உங்களை பற்றி கொஞ்சம் இழிவாக பேசினவொடனே மனசுல தோணுது, என்ன தோணுது, ஏன் ஆண்டவர் எனக்காக செய்ய மாட்டாரா? ஆண்டவர் செய்வார், செய்கிறாரு. நியாய தீர்ப்பு வரும்போது செய்வார், யாரும் இல்லைன்னா சொல்லலை, அது செய்ய தான் போறார். ஆனால் அதே நேரத்தில் ஏன் கர்த்தர் இம்மிடியட்டா, எவ்வளோ பெரிய ரியாக்ஷன் பாருங்க, இம்மிடியட்டா இறங்குறாரு. அது எப்படி என் பையனை பற்றி நீ பேசுவ? இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் வரணும். அப்படி வரணும்னா அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான். கர்த்தர் நம்புற பர்சனா மாறணும். நாம் அந்த இடத்துக்கு வரணும். கர்த்தர் நம்பணும், நம்மளை எல்லா விஷயத்திலையும் நம்பணும். அந்த இடத்துக்கு வர அவர் எவ்வளோ தூரம் நம்பியிருக்காரு பாருங்க. அவங்ககிட்ட நான் மறைபொருளாய் அல்ல வெளியரங்கமாய் பேசுகிறேன். இப்போ மோசே எழுதின புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். எத்தனை புக் எழுதினார் மோசே?
ஐந்து ஆகமங்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் முதல் ஆகமம் என்னது? ஆதி ஆகமம் இருக்கும்போது மோசேவே இல்லை, யாத்ராகமத்தில் தான் மோசே வராரு. ஆனால் உலகத்தினுடைய கிரியேஷன் அத்தனையும் வெளியரங்கமாய் அவனுக்கு காட்டுகிறார். எப்படி உண்டாகுது, நான் எப்படி படைச்சேன், எப்படி மனுஷனை உண்டாக்கினேன், அவனுக்கு எப்படி ஜீவ, எவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறார் பாருங்க. இவ்வளத்தையும் அவர் மறைக்கல, அவங்ககிட்ட இவ்வளத்தையும் மறைக்கல. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுத்து பாருங்க, பார்ட் பார்ட்டாக தான் சொல்லியிருப்பார். ஏசாயா கிட்ட கொஞ்சம், சங்கீதக்காரங்கிட்ட கொஞ்சம், யோபு புஸ்தகத்தில் இப்படி ஒவ்வொன்றுல இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். ஆனால் ஆதியாகமத்தில் மட்டும் மொத்த காரியத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பார். டோட்டல் பைபிளோடைய மேப்பும் ஆதியாகமத்துக்குள்ள இருக்கும். இதுதான் கர்த்தர் ஒரு மனுஷனை நம்புவது. இதுதான் கர்த்தர் ஒரு மனுஷனுக்காக வைராக்கியம் பாராட்டுவது. இன்னைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அந்த இடத்துல இருக்குதா? கர்த்தர் நம்மளை நம்புறாரா? நாம போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கும் உங்களுக்கு நடுவில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் is important. அதை தான் கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். எவ்வளோ பெரியதான ஒரு சாட்சி அவனை பற்றி ஆண்டவர் கொடுக்குறார் பாருங்களேன். இதுக்கு முந்தின அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்கும். இந்த சம்பவத்துக்கெல்லாம் அதான் பேஸ். நான் அதை சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. அதுதான் அதுக்கு பேஸ். இதுக்கு முந்தின அதிகாரத்தில் இருக்கும், பதினோராம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்கும். நடக்கும்போது கர்த்தர் எழுபது பேரை கூட்டு வர சொல்லுவார். அறுபத்தெட்டு பேர் தான் வந்திருப்பாங்க. அறுபத்தெட்டு பேர் மேலேயும் தீர்க்க தரிசன ஆவி வரும். வந்துட்ட உடனே ரெண்டு பேர் வந்து பாளையத்துக்குள்ளேயே இருப்பான். யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அவர்கள் மேல் வந்து ஒருவன் பேர் எல்தாத், மற்றவன் பேர் மேதாத். இந்த ரெண்டு பேர் மேலே தீர்க்க தரிசனம் ஆவி வந்துடுச்சு. எங்கே வந்துச்சுன்னா பாளையத்தில் வந்துருச்சு. இவங்க வரல, ஆசாரிப்பு கூடாரத்துக்கிட்ட வரல. நல்லா கவனிங்க, இவங்க மோசே சொன்னதுக்கு கீழ்ப்படிஞ்சு வரல, தேவன் சொன்னதுக்கு கீழ்ப்படிஞ்சு வரல. ஆனால் எங்கே இருக்கிறாங்க? பாளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. இப்போ பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசன ஆவி ஊற்றப்படுது, இந்த ரெண்டு பேர் மேலேயும் ஊற்றப்படுது. யோசுவா சொல்கிறான் மோசேயை பார்த்து, அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க, தடை செய்யுங்க அப்படின்னு உடனே, இதுதான் நம்ம அத்தனை பேரும் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இப்போ மோசே சொல்லுவான் யோசுவாவை பார்த்து, நீ எதுக்காக வைராக்கியம் பாராட்டுற? எனக்காக வைராக்கியம் பாராட்டுகிறாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாருங்க மோசே, உங்க வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியவே இல்லை. அதான் அங்க அர்த்தம். உங்க வார்த்தைக்கு என்ன செய்யல? கீழ்ப்படியல. அப்ப நீங்க வர சொல்லியிருக்கீங்க, நீங்க சொல்லியும் அவன் வரல. ஆனா என்ன இருக்கு? கீழ்ப்படியாத அவனுக்குள்ள ஆவியானவர் ஊற்றப்படுறாரு. அங்க நடக்குது. அவனை பேச வேணான்னு சொல்லுங்க. மோசே சொல்றாரு, இவங்க மட்டும் இல்ல, இஸ்ரவேல்ல இருக்கிற அத்தனை பேரும் தீர்க்கதரிசியாய் மாறினால் நலமாயிருக்கும். இந்த பிராட் மைண்ட் வருமா? ஒரு லீடருக்கு வருமா? ஒரு ஆறு லட்சம் பேரை லீட் பண்ற லீடர் கர்த்தர் பேசுறாரு, அவனை கண்டா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. தான் ஸ்தானத்துக்கு ஒருத்தனை கொண்டு வரத்துக்கு எவனுக்காவது ஆசை இருக்குமா? அவன் தான் தீர்க்கதரிசி. கர்த்தர் சொல்றாரு, மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி முன்னும் இல்லை பின்னும் இல்லை, அவன் தான் தீர்க்கதரிசி. ஆனா அவன் சொல்றான், நான் மட்டும் இல்லடா, ஆறு லட்சம் பேரும் தீர்க்க தரிசனம் சொன்னால் நலமா இருக்கும். இந்த மைண்ட் வரணும், உங்க வாழ்க்கையில வரணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில வரணும், உங்களுடைய ஊழியத்துல வரணும். நான் தான் எந்து என்னுக்குரியது, எனக்கு அப்புறம் யார் வேணாம், அதெல்லாம் இல்லை. அத்தனை பேரும் கர்த்தருக்கு வல்லமையாய் பயன்பட்டால் நலமாயிருக்கும். சபையே ஊழியக்கமா மாறிட்டாலும் நலமாயிருக்கும். ஆனால் மோசேயோட எண்ணம் எப்படி இருக்கு தெரியுமா? நான் மட்டுமல்ல, அத்தனை பேரும் தீர்க்கதரிசியாய் மாறினால் நலமாயிருக்கும். கர்த்தர் ஆக்சுவலா இது கர்த்தருடைய விஷன் அது. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை வர சொல்லும் போதே கர்த்தர் சொன்னது என்னன்னா, ராஜரீக ஆசாரிய ஜாதி. அவங்கள பத்தி சொல்லும் பொழுது ஒரு இடத்துல சொல்லுவாரு, அவங்க யாரு? ராஜரீக ஆசாரிய பரிசுத்த ஜாதி. அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இவங்க ஆசாரிய ராஜ்யம், எல்லாருமே பிரீஸ்ட், எல்லாருமே ராஜ்யபாரம், அத்தனை பேரும் பிரீஸ்ட்ஹுட். அப்படி இருந்தா நலமாயிருக்கும். அதுதான் கர்த்தருடைய திட்டம். இதைத்தான் மோசே எக்ஸ்பிளைன் பண்றாரு. அத்தனை பேரும் தீர்க்கதரிசியா இருந்தால் நலமாயிருக்குமே, எல்லார் மேலும் கர்த்தருடைய ஆவி. இந்த பிராட் மைண்ட், இந்த எண்ணம் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் மாறத் தொடங்குறீர்கள்னு அர்த்தம். இது ஒரு காரியம், ஒரு சம்பவம். உங்களுக்கு அடுத்தவன் மினிஸ்ட்ரியில வரணும், அடுத்தவன் மேலே வரணுங்கிறதான் உங்க தாட்டாவே இருக்கணும். நீங்க அப்படி இருக்கணும். நிறைய பேருக்கு என்னன்னா, நம்ம சொல்லி அவன் கேட்கணும், அப்படியே இருக்கணும், கடைசி வரைக்கும் அப்படி இருக்கணும். நான் சொல்றேன் நீ கேட்க மாட்டியா? லீடர்ஷிப் வேற. திருப்பியும் சொல்றேன், லீட் பண்றவங்க சொல்றதை நம்ம கேட்கணும். ஆனா நமக்கு எப்படி தாட் இருக்கணும்னா, நமக்கு கீழே இருக்கிறவன் அடுத்து இன்னும் மேலே வரணும், அடுத்த நிலைமைக்கு வரணும், இந்த தாட் வரணும். நீங்க சும்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு. கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறாருன்னு இருக்குல்ல, அது சும்மா இருதயத்தை பார்க்கிறாருலாம் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற எண்ணங்களை அவர் பார்க்கிறாரு. அதுக்கு தக்கதா தான் கர்த்தர் பதில் கொடுக்குறாரு. அதுக்கு தக்கதா தான் உங்களுக்கு வந்து ஆன்சர் வரும். ஏதோ அவர் கண்டும் காணாதவரை போல இருக்கிறார்லாம் நினச்சிக்காதீங்க. ஒவ்வொரு செலெக்ஷனுக்கு பின்னாடியும் ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும், நான் கர்த்தருக்குள்ள வந்து ஒரு முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது. இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல நிறைய ஊழியக்காரங்க விசுவாசிகளோட பழகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ அவங்கள கர்த்தர் நடத்தின விதம், யார் யாரை எப்படி நடத்தினார்னு கூட இருந்து பார்க்கறது. சில ஆட்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊழியக்காரங்க கூட இருப்பாங்க. ஊழியக்காரங்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக அந்த ஊழியக்காரங்கிட்ட அவங்கள புகழ்ந்து பேசுறது மட்டும் இல்லாமல் மற்றவங்கள போட்டு கொடுத்துருவாங்க.
இந்த ஆட்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க போட்டு கொடுத்தாங்கல்ல, அவன் பெரிய ஆள் ஆயிடுவான். கர்த்தர் அவன் எடுத்து பயன்படுத்திடுவாரு. இந்த ஒருத்த போட்டு கொடுத்தாமல்ல அவன் காணாம போயிடுவான். இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, ஊழியக்காரர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு. நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர்கிட்ட நல்ல பேர் வாங்குங்க, அதுதான் கடைசி வரைக்கும் நல்லது. ஊழியக்காரன்ட்ட நல்ல பேர், நீங்க கர்த்தர்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டீங்கன்னா ஊழியக்காரங்கிட்ட நல்ல பேர் வந்துடும். ஒருவேளை நீங்க கர்த்தர்கிட்ட நல்ல பேர் வாங்கி ஊழியக்காரன்ட்ட நல்ல பேர் வாங்காட்டியும் பிரச்சனை இல்லை, உயர்த்துகிறவர் கர்த்தர். இன்னைக்கு நிறைய பேரோட தாட் என்னவா இருக்குது, எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கணும், அவர்கிட்ட நமக்கு மேல இருக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், இவர்கிட்ட நல்ல பேர். நீ எவங்கிட்டையும் நல்ல பேர் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, அது பிரயோஜனமே இல்லை. உன்னை வாழ்த்துறவங்க வாழ்த்துவாங்க, அது வேற விஷயம். ஆனா நீ கர்த்தருக்கு முன்பாக அவர் இருதயத்தை பார்க்கிறாரு. மோசேயோட இருதயத்தை வச்சு தான் கர்த்தர் சொல்றாரு, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். யோசித்து பாருங்க, அரண்மனை வாழ்க்கையை விட வனாந்தர வாழ்க்கையை செலக்ட் பண்ணானாம். நாம எப்படின்னா வனாந்தர வாழ்க்கையை விட அரண்மனை வாழ்க்கையை செலக்ட் பண்றோம் இயேசுவின் நாமத்தினால. அதான் ரொம்ப முக்கியம். இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். என்னப்பா ஆசீர்வதிக்கிறாரு? ஒரு மூணு பெட்ரூமு, பிரைஸ் the Lord, ஹalleluya. இல்லப்பா இதை விட்டுட்டு ஒரு காட்டுக்குள்ள மலைக்குள்ள போன, பிரைஸ் the Lord. பிசாசு பேசிக்கிட்டே இருக்கு. கர்த்தர் வனாந்தரத்துக்கு போ, வனாந்தரத்துக்கு போன்னு பிசாசு என் காதுல என்ன செய்து சொல்லிக்கிட்டே இருக்கு. நான் உங்களுக்கு சொல்றேன், உலகத்தை வெறுக்கணுங்கிறதுல அதான் உங்க உண்மைக்கு தக்கதான முதல் சாட்சி. எதுக்காக வெறுக்கிறீங்க? கர்த்தருக்காக நான் வெறுக்கிறேன். கிறிஸ்துவுக்காக ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்க மாட்டோம். கிறிஸ்துவுக்காக ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. இன்னும் சொல்ல போனா ஆசீர்வாதமாக இருப்பது தான் கிறிஸ்துவுக்கே அடையாளம். நம்ம நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறத பார்க்குறவங்க தானேங்க நம்ம ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்னு சொல்லுவாங்க. அப்ப பேதுரு பவுல் பட்டதெல்லாம் என்ன? அப்ப ஸ்தேவான் பட்டது என்ன? இதுதான் மோசேயோடைய உண்மை. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்ததை நான் இப்போ குறையா சொல்லலை, ஆனா விடுறதுக்கு ரெடியா இருக்கிறோமான்றதுதான் கேள்வி. சிலர்லாம் பாருங்களேன், விட்டுட்டு ஊழியத்துக்கு வாங்கன்னா ஜோம் பண்றேன்பா. ஜோம் பண்றேன். என்ன ஜோம் பண்றேன்? கர்த்தர் ஊழியத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, சரி ஜோம் பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை வருஷமா? பதினஞ்சு வருஷமா. ஏன் ஜோம் பண்றீங்க? வீட்டெல்லாம் விட்டு வர சொல்லியிருக்காரு, வித்து தரித்திரர்களில் கொடுக்க சொல்லியிருக்காரு, அது கஷ்டம். Praise the Lord. அதுவே இப்படி சொல்லி பாருங்க, உங்களுக்கு ஆண்டவர் வெளிநாட்டில் ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அதோடு கூட ஊழியமும் வருது, மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம், அங்கேயே உங்களுக்கு வீடு கொடுக்குறாங்க. Praise the Lord, ஹalleluya. கர்த்தர் நான் பட்ட பாடுகளுக்கான வாசல்களை திறந்திருக்கிறார். இவன்லாம் கிறிஸ்துவுக்காக ஒரு பாடையும் சகிக்க மாட்டான். வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழணும், சாவும் போது சந்தோஷமா சாகணும், செத்த பிறகு பரலோகத்தில் போய் சந்தோஷமா இருக்கணும், இப்படியே இருக்கணுமா. ஆனா உட்காரும் போது பவுல் கூட போய் உட்காந்துக்கணுமா. அவன் ஏந்திரிச்சு சாட்சி சொல்லுவான், கிறிஸ்துவின் நிமித்தம் பட்டணந்தோறும் அடிக்கப்பட்டேன், இவர் கிறிஸ்துவின் நிமித்தம் ஒவ்வொரு ஹோட்டல்லையும் சாப்பிட்டு முடித்தேன். ஏய் என்னடா சொல்ற, என்ன சாட்சி? பவுலே கேட்பார், என் காதுல வேற மாதிரி விழுதுற, நீ என்ன சொன்ன?
இதுதான் உண்மை. போய் உக்காந்து அங்கிருந்து முதலாம் நூற்றாண்டுலேருந்து அத்தனை பரிசுத்தவான்களும் வரிசையாக உட்காந்து, ஒருவேளை இப்படி நடக்காது, நடந்தா சொல்றேன், அத்தனை பரிசுத்தவான்களும் சாட்சி சொல்ல ஆரம்பித்து ஒரு ஒரு அப்போஸ்தலனும் ஒவ்வொரு தீக்கரையானவனும் மிஷினரியும் சாட்சி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன சாட்சி சொல்ல போறோம்? நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. பாடுகள் இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லை. இப்படித்தான் வசனம் சொல்லுது. பரலோகத்தில் வந்து நிக்கிறவன் அத்தனை பேரை பார்த்து பைபிள் சொல்றது அவர்கள் உபத்திரவத்தின் மத்தியிலிருந்து வந்தவர்கள் தான் சொல்லுது. கிறிஸ்துவின் நிமித்தம் பாடு சகிக்க கொஞ்சம் கூட இல்லை. ஒரு நாள் வேலையை விட்டுட்டு வானாலே, ஒரு நாள் வேலையை விட்டா ரெண்டாயிரம் ரூபா போயிருமே, மூவாயிரம் ரூபா போயிருமே, இவங்க எப்படி ஜீவனை கொடுப்பாங்க ஆண்டவருக்கு? அப்புறம் மோசேயை முகமுகமாய் பார்த்தது போல என்னோடு கூட, வசனம் மட்டும் மோசேயோடு கூட இருந்தது போல என் கூட இருப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. எப்படா இருப்பாரு? அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா அவன் கூட இருந்தார் நியாயம். நீ தான் எதையுமே விடலையே, எப்படி நம்ம கூட இருப்பாரு? இன்னைக்கு சபையானது ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைலுக்குள்ள வந்துருச்சு. இந்த லைஃப் ஸ்டைல் சரின்ற இடத்துக்கும் வந்துருச்சு. இதை விட்டு வெளியே வரவும் சபைக்கு மனசு இல்லை. ஆனா சபைக்கு பைபிள்ல இருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் வேணும். எந்த ஆசீர்வாதம்? மோசேக்கு கொடுத்தது வேணும், யோசுவா கொடுத்தது வேணும், எல்லாரும் கொடுத்தது வேணும். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் புறஜாதியா இருக்கு. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வந்துச்சு, அவன் அந்நியனும் பரதேசியுமா இருந்தான்னு இருக்கு. எங்க இருங்க பரதேசி மாதிரி கூடாரங்களில் குடியிருந்தான் இருங்க. ஆனா அந்த ஆசீர்வாதம் மட்டும் வேணும். இது என்ன கான்செப்ட்னே புரியல. ஃபில்டர் பண்ணி வெறும் பிளஸ்ஸிங் மட்டும் வேணும், மற்றபடி அவங்க அனுபவிச்ச எதுவுமே வேணானா இது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சு பத்து மாசம் சேர்த்து ஒரு வீட்டை கட்டி கொடுத்தா பையன் நீங்க வேணா வீடு மட்டும் கொடுத்தானா ஒத்துப்பீங்களா? நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க உருவாக்குறீங்க, கஷ்டப்பட்டு வெயிலையும் மழையிலையும் வேலை செஞ்சு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து கொடுக்குறீங்க. பையன் சொல்றான் இல்லை பொண்ணு சொல்லுது, ஆ இந்த ஆசீர்வாதம் போதும், நீங்க வேண்டாம் எங்களுக்கு. ஏய் நாங்க பாடுபட்டதுனால தான் இது உங்களுக்கு கிடைச்சிச்சு, ஆ அப்பா அம்மா வேணாம். நீங்க என்ன சொல்றீங்க? அதை பார்த்து ஈவிரக்கம் இல்லாதவங்க அப்பா அம்மாவை தூக்கி போட்டாங்க, வீடு மட்டும் எடுத்துக்கிட்டாங்க சொல்றீங்களா இல்லையா? அப்போ பாடுகளே வேண்டாம், வெறும் ஆசீர்வாதம் தான் வேணும்னா இது என்ன கான்செப்ட்ல வந்து சேரும்? கிறிஸ்துவுக்காக ஏதையாகிலும் செய்தால்தான் கிறிஸ்துவுக்கான ஆசீர்வாதமும் வரும். இன்னைக்கு மோசே வாங்கின சாட்சியை சபை வாங்கணும், ஆண்டவர்கிட்ட வாங்கணும். அது ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நான் என்ன செய்யணும்னு ஆண்டவராவது கேட்கணும். நீங்க பாருங்க, மோசேயை எந்த இடத்துலாவது ஆண்டவர் எகிப்தை விட்டு வான்னு சொன்னது இருக்குதா பாருங்க. கர்த்தர் முதல்ல முதல்ல எங்க சந்திச்சாரு மோசேயை? முதல்ல எங்க சந்திச்சாரு? ஓரே மலையில மீதியான் தேசத்துக்கிட்ட அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது சந்திச்சாரு. கரெக்ட் தானே? அதுக்கு முன்னாடி நாற்பது வருஷம் இருந்தான்ல, எங்கேயாவது மோசேயை சந்திச்சாருன்னு இருக்கா அந்த நாற்பது வருஷத்துல? ஆனால் இந்த வசனம் இருக்குல்ல, எபிரேயர் பதினொன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, அவன் எகிப்தில் இருக்கும் போதே நடந்ததுன்னு இருக்கு. அப்படிதானே இருக்கு? மோசே விசுவாசத்தில் பெரியவனான போது பார்வோன் குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை, நல்லா கவனிங்க, இதெல்லாம் அவன் எகிப்தில் இருக்கும்போது கர்த்தர் சொல்லவே இல்லை. அவன் விசுவாசத்துல பெரியவனான போது அவனுக்கே தெரியுது, எகிப்து அல்ல நம்ம திட்டம், கானான். இல்லைங்க, கானான் வனாந்தரம் இருந்துட்டு போகுது. இல்லை கானானுக்கு போனோம்னா நீ எபிரேயனா இருந்தா அடிமையா இருக்கணும், இருந்துட்டு போகுது. அப்போ அரண்மனையில் இருக்கிற எந்த ஆசீர்வாதமும் கிடைக்காது, இருந்துட்டு போகுது. நீ இங்க இருக்கிற கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கணும், இருந்துட்டு போகுது. ஏன்? என்னுடைய என்னுடைய அச்சீவ்மெண்ட் கானான் மட்டும், இனி வரும் பலன் மேல் நோக்கமாக்கி. அப்போ எதையுமே விடாம இதுவும் வச்சுப்பேன், அதுவும் அந்த ஆசீர்வாதமும் வேணும், இதையும் வச்சுப்பேன். ஒன்று, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்துல வாங்க, பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். உங்களுக்கு சொல்ல வேண்டிய உபதேசத்தை நான் சொல்லிடுறேன். அதை கை கொள்றது கை கொள்ளாதது உங்க இஷ்டதான் இருக்கு. ஏன்னா சத்தியத்தை சொல்லாவிட்டால் எனக்கு ஐயோ, சத்தியத்தை சொல்லாவிட்டால் எனக்கு ஐயோ. செய்யறது செய்யாதது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, கர்த்தர் உங்களை அழைச்சதுனால தான் இந்த சத்தியத்தை உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறார். இல்லைன்னா இந்த வெளிப்பாடு உங்களுக்கு வரவே வராது, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன் கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாருன்னா, உங்களை குறித்து பிதாவுக்கு முன்பாக அவர் சாட்சி கொடுக்க விரும்புகிறார். மோசேக்கு மிரியாமுக்கும் ஆரோனுக்கும் முன்னாடியில சாட்சி கொடுத்தாரு. ஆனால் உங்களுக்கு எனக்கும் கொடுத்து பூமியில யாருக்கு முன்னாடி கொடுக்குறாருங்கிறது ரெண்டாவது. கண்டிப்பாக வசனம் சொல்லுது, நம்முடைய நாமத்தை எங்க சொல்வாரா? பிதாவுக்கு முன்பாக உடைய நாமத்தை நான் கூறுவேன். இந்த சாட்சியை நீங்க பிதாவுக்கு முன்னாடி வாங்கணும்னா இதை செய்யாம வாங்கவே முடியாது. இதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு நியமித்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும்னா நீங்கள் சில காரியங்களை விட்டுவிடத்தான் வேணும். விட்டு விட்டால் கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். உங்களை குறித்து சாட்சி கொடுப்பார். பிதா கிட்ட சொல்லுவார், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். அல்லேலூயா.